कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमाह्निकम्। कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमाह्निकम्। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज उत्तिष्ठ कमलाकान्ता त्रैलोक्यं मङ्गलं कुरु। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज उत्तिष्ठ कमलाकान्ता त्रैलोक्यं मङ्गलं कुरु।
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் புண்ணியமிகு அயோத்தி மாநகரில் ராம் ஜென்ம பூமியில் ராமர் திருக்கோவிலின் பிரான் பிரதிஷ்டா வைபவம் சிறப்புற நடைபெற உள்ளது. அதனை ஒட்டி சிறப்பு வீடியோ பதிவிட விரும்புகிறேன்.
ராம ராம கோசல ராம் வருக வருகவே தசரத ராம். ராம ராம கோதண்ட ராம் வருக வருகவே சீதாராம்.
ராமஜென்ம பூமியில் ராமர் அவதரித்த திருக்கோசலை நாட்டில் ராமச்சந்திரமூர்த்தியின் அச்சாவதார திருக்கோலந்தனை சிறு மழலை வடிவில் அழகுறு சிலையாய் அயோத்தி நகரில் பழங்கோவில் இருந்த இடத்தை தூய்மைப்படுத்தி 2.7ஏக்கர் நிலத்தில் இன்றைய நவீன தொழில்நுட்பத்துடன் கண்களையும் கருத்தையும் கவரும் வண்ணம் எழில்மிகு கோலத்துடன் பக்தி சிரத்தையுடன் பாரோர் வியக்கும் வண்ணம் குழந்தை ராமருக்கான கோவில் இந்த புனிதமான தை திங்கள் 8ஆம் நாள் 2024 ஜனவரி 22ஆம் நாள் அன்று திங்கட்கிழமை நண்பகலில் பிரான் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வைதீக ஆன்மீக பெரியோர்களின் முன்னிலையில் முறையாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வழிபாட்டுக்குரிய ஒப்பற்ற திருத்தலமாக வழங்கப்பட உள்ளது. பன்னெடுங்காலமாய் தடைகளால் பின்னப்பட்ட பெருங்கனவு நிறைவேறியது கண்டு மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் பாரத மக்கள் திளைக்கின்றனர். அரசாட்சியின் ஒப்பற்ற கடமைகள் பல இருந்த போதிலும் மக்களின் ஆசையை கனவை நிறைவேற்றுவதும் அதில் அடங்கும். அதனை அலட்சியப்படுத்தாமல் சிரத்தையாக மக்களின் தெய்வீக உணர்வில் எழுந்த அர்த்தமுள்ள கனவை நிறைவேற்றிய அரசுக்கும் அதனை இயக்கும் இன்றைய பிரதமருக்கும் மக்கள் நன்றியை தெரிவிப்பதோடு அயோத்தி நோக்கி மக்கள் விரைகின்றனர். இந்த வரலாற்று மிக்க புனித நிகழ்வு நடப்பதை ஒட்டி ராமபிரானை பற்றிய அருள் அற்புத சம்பவங்களையும் கோவில் வரலாற்றையும் புராண செய்திகளோடு கம்பன் வியந்து பாடிய ராமனின் பெருமையையும் ஆழ்வார்கள் பாடிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் அருள் திறத்தையும் அனைத்து மக்களுக்கும் தாரகமாய் உள்ள ராமநாமத்தின் மகிமை பற்றியும் சிந்திப்போம்.
ராமன் எத்தனை ராமனடி, ராமன் ராமனடி. ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. தேவன் ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. தேவன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அலங்கார ரூபன் அந்த சுந்தர ராமன், ராமன் ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி.
இன்றைய பதிவில் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் தன் காப்பிய நாயகனை ராமபிரானை பல்வேறு நாமாக்களால் தாம் இயற்றிய இராமாயண கதையில் பாடி மகிழ்ந்ததை நினைவு கூர்ந்து இந்த புனித நாளில் எண்ணி மகிழ்வோம். கம்பர் பெயர் சொல்லாக, அடைமொழியாக, உரிச்சொல்லாக அர்த்தம் பல புதைந்த தீந்தமிழ் சொற்களால் 1000க்கும் மேற்பட்ட சொற்றொடர்களால் தன் காப்பிய நாயகனுக்கு ஆயிரக்கணக்கான நாமாக்களால் சொற்பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலையை புகழ் நாம மாலையாக அணிவித்து மகிழ்கிறார். கவிச்சக்கரவர்த்தி கம்பரை பற்றி ஒரு சிறு குறிப்பு.
கவிச்சக்கரவர்த்தி கம்பர் புது சகாப்தம் 1180 முதல் 1250 வரையிலான காலகட்டத்தில் வாழ்ந்தவர். தமிழில் இதிகாசமாய் ராமாவதாரம் எனும் பெருங்காப்பியத்தை படைத்தார். பிறப்பு தேரெழுந்தூர், திருவழுந்தூர் என அழைக்கப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சோழ நாட்டில் உள்ளது. ராமபிரானை பரந்தாமனின் அவதார புருஷராகவே எண்ணியும் மனதில் நிறுத்தியும் வால்மீகி எழுதிய ராமகாதையை தெய்வத் தமிழ் திருநாட்டவரும் அறிந்தும் அதன்படி ஒழுகியும் ராமபிரானை வழிபட்டு உய்வடையவும் அதற்கு அந்த எம்பெருமானின் புனித வரலாற்றை தெள்ளு தமிழில் கவிநயத்தோடும் சொல்லோவியமாய் கருத்துச் செறிவுடன் உலக பல்மொழி இலக்கியங்களுள் ஒன்றாக வைத்தும் அவற்றுள் போற்றப்படும் வகையில் கம்பராமாயணத்தை படைத்து அருளியதால் தமிழும் புகழ் பெற்றது, இத்தரணியும் புகழ் பெற்றது. கம்பன் போற்றிய ராமன். ராமன் பிரமிக்கத்தக்கதான அழகுடையவன், ரம்மியமானவன் என பொருள் விரியும் மனிதராக புனித மன்னராக இப்புவியில் அறம் செழிக்க அறக்கருணையுடன் புனித ராஜ்யம் அமைக்க அவதரித்த ராமச்சந்திர மூர்த்தியை நடையில் நின்று உயர் நாயகன் என கம்பன் விளிக்கிறார். சிந்திப்பதும் சொல்வதும் பிறருக்கு போதிப்பதும் அறிவுறுத்துவதும் நன்மை தீமை ஆய்ந்து சொல்வதும் அரிதென்ற போதிலும் அவற்றின் சாரத்தை வழுவாது தான் பின்பற்றாது போயின் அவன் அரிதானவன் அல்ல, அவன் அறியாதவனே எனும் கொள்கையில் சிந்தை கொண்ட கம்பன் நடையில் நின்று ஒழுகி இருந்த காரணத்தினால் அன்றோ அவன் தனித்தன்மை கண்டு ஒழுக்கத்தினின்று வழுவாது வாழ்ந்து காட்டிய வீரனை, கோசலையின் புதல்வனை, ராமனை நடையில் நின்று உயர் நாயகன் என போற்றி மகிழ்கிறார். மனிதகுலம் உள்ளவரை, ஆதவன் ஒளி புவியில் படும் வரை ராமனின் புகழ் நீங்காது நிற்கும். கம்பன் எப்படியெல்லாம் ராமபிரானை விழிக்கிறார், எப்படியெல்லாம் அடையாளம் காட்டுகிறார், எப்படியெல்லாம் புகழ்கிறார் என்று பார்ப்போம். பாலகாண்டம், Ayodhya காண்டம், ஆரண்ய காண்டம் மற்றும் கிட்கிந்தை காண்டம் எனும் 4 காண்டங்களில் புகழ்ந்தவற்றை முதல் தொகுதியாக இந்த பதிவில் அன்பர்களுக்கு வழங்க முற்படுகிறேன். அவதரித்த நாளன்று வசிட்டன் சூட்டிய நாமம் ராமன். வேள்வி காத்திட விஸ்வாமித்திரர் சக்கரவர்த்தியிடம் ராமனை அனுப்பி வைக்கச் சொல்லும் பொழுது அழைத்த பெயர் கரிய செம்மல். அரசவை மண்டபத்திற்கு வந்த பொழுது பாலகனை அறிவின் உம்பரான் என உயர்த்துகிறார். வனத்திடையின் கண் உள்ள சோலையைக் கண்டு வினவிய பாலகன் ராமனை எவர்க்கும் மேல் நின்றான் என முதன்மைப்படுத்துகிறார். தாடகை பற்றி ராமனுக்கு சொல்ல முற்படும் பொழுது ராமனை கண்ணின் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவு தோழினாய் என்று விஸ்வாமித்திரர் அழைக்கிறார். கட்டழகுமிக்க ஆண்களும் ராமனை நேரில் கண்ணால் கண்டால் அவர்களும் பெண்மையை ஏற்று விரும்பும் பெரும் தோள் கொண்ட வலிமைமிகு ராமன் என ராமனின் புஜபலத்தை நயமாக புகழ்கிறார்.
அலங்கல் முகிலே என அழைக்கிறார். மேகக்கூட்டம் மாலை சூடி அழகு செய்தது போல் உள்ள ராமனின் தோற்றத்தை அலங்கல் முகிலே என்றது கம்பனின் வார்த்தைகள் மூலம் நாம் அந்த திருமேனியை ஊகித்தறிய முடிகிறது. தாடகை எங்குழல் என கேட்ட ராமனை சங்கு உரை கரத்து ஒரு தனிச்சிலை தரித்தவன்தான் கேட்டான் என பாடுகிறார். அந்த சின்னஞ்சிறு பிராயத்திலேயே அரக்கி தாடகையை அழிக்கப் போகும் வேளையில் சங்கேந்தி நிற்கும் பரந்தாமன் ஒரு வில்லேந்தி நிற்கிறான் என கவிச்சக்கரவர்த்தி தன் கதாநாயகன் பிரபஞ்ச நாயகன் என்று கூறி வணங்கிக் கொள்கிறார். தாது அடர்ந்து தயங்கிய தாரினாய் என்றும் பூக்கள் நெருக்கமாய் அடுக்கடுக்காய் தொடுத்து கனத்த மாலை அலங்கரிக்கும் மார்புடையோன் என பொருள் விரியும். கரங்கு அடல் தீரி படி காத்தவர் பிறங்கடை பெரியோய் என்றும் இப்புவியை தன் கட்டுக்குள் வைத்து ஆட்சி செய்கின்ற கதிரவனின் ரகுகுலத்தில் வந்த மன்னர்களுள் முதன்மையானவன் என பொருள் தரலாம். காசு உலாம் கனக பைம்பூன் காகுத்தன் என்றும் பாடி மகிழ்கிறார். மாணிக்க கற்கள் பதித்த பொன்னாலான அணிகலன்களை ஆபரணமாகச் சூடிய காகுத்தன் என அர்த்தம் காணலாம். பூவை போல் நிறத்தினான் என்றும் பெருந்தகை என்றும் தாமரை கண்ணன், அஞ்ச வண்ணன், அஞ்சன வண்ணத்தான், திருமகள் நாயகன், சுந்தர வில்லி, கோசலை குருசில், பூமி கேழ்வன், மலை வண்ணத்து அண்ணல், குணங்களால் உயர்ந்த வள்ளல், கமலச் செங்கன், அண்ணல், வரிசிலை அண்ணல், வசையில் ஐயன், மடல்சேர் தாரான், கொள் ஆழி நீத்து ஆங்கு ஓர் குனி வைரச் சிலை தடக்கை கொண்ட கொண்டல் என்றும் விடாது பற்றும் பெருந்தொகுதி வினைகளை முற்றிலுமாய் அறுத்தெறிய ஆன்மாக்களுக்கு அருள் தந்தருளும் வேதியன் எனும் பொருளில் அரு வினை அறுக்கும் ஆரிய என்று புகழ்கிறார். மாயிரு விசும்பின் கங்கை மண்மிசை கொணர்ந்தோன் மைந்த என பகீரதன் பரம்பரையில் உதித்த ராமனை தக்கவாறு புகழ்கிறார். இலக்குவன் தன் பிராணநாதனை தேவர்களின் தலைவன் எனும் பொருளில் அண்டர் நாயக என விளிக்கிறார். இருங்கடக கரதளத்து இவ்வெழுத அரிய திருமேனி கருங்கடல் கரியோன் என்றும் ராமனின் அழகினை வர்ணிக்கிறார். சிவதனுசுவை ராமன் எடுத்தது கண்டு பின் இற்றது கேட்ட மிதிலை நகர மக்கள் ராமபிரானை தயரதன் புதல்வன் என்பார், தாமரை கண்ணன் என்பார், புயல் இவன் மேனி என்பார், பூவையே பொருவும் என்பார், மயல் உடைத்து உலகம் என்பார், மானிடன் அல்லன் என்பார், கயல் பொறு கடலுள் வைகும் கடவுளே காணும் என்பார் என்று மிதிலை நகர் மக்கள் ராமபிரானை தெய்வமாக நின்று போற்றியதை கம்பன் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. கம்பன் ராமனை பற்றி அவர் தம் உள்ளத்தில் உறைந்ததை எடுத்து உரைக்கும் அரிய பாடல். அது இன்றளவும் நம் தேசத்து மக்களால் பாற்கடலில் உறைந்தருளும் பரந்தாமனே ராமனாக வந்தான் என கூறுவார் கூட்டத்தில் கம்பனும் தன்னை சேர்த்து கொண்டார் எனவே என்ன தோன்றுகிறது. தனக்கு ஈடாக யாரும் இல்லாத ஒப்பற்ற அழகும் செந்தீயின் தன்மையும் கொண்ட ராமனை தன்னையே அணையவன் தழலையே அணையவன் என்று புகழ்கிறார். ஆதி வானவர் பிரான் மண் கடந்து அமரர் வைகும் வான் கடந்தான் திருவின் நாயகன் கடல்வண்ணன் நெடுந்தகை வீரன் கோமகன் மணிநிற வண்ணவன் என்றெல்லாம் அடுக்கி மகிழ்கிறார். பெண்களின் அழகு இலக்கணத்தின் அச்சாக விளங்கும் சீதையை ராமனை மணக்க மணமேடையில் நின்ற பிராட்டியை கண்ட விஸ்வாமித்திரர் இவ்வழகு சிலையை அடைய மேருமலை போல் 7 மலைகளையும் முறிக்க பச்சை மலை ஒத்த படிவத்து அடல் ராமன் விரும்ப மாட்டானோ என ராமனையும் சீதா பிராட்டியையும் ஒரு சேர புகழ்கிறார். சீதா பிராட்டியின் மொழிகளில் ராமனை புகழ்ந்த கம்பன் கண் வழி நுழையும் ஓர் கல்வன் என்றும் வரிசிலை தடக்கையன் மார்பின் நூலினன் அரசிலம் குமரன் குமரன் என்றெல்லாம் தன் பிராணநாதனை சீதா பிராட்டி போற்றும் இடத்தில் கம்பன் தன் சொல்லோவியத்தை தீட்டு மகிழ்கிறார். பாலகாண்டத்தில் கம்பன் ராமபிரானை பற்றி புகழ்ந்த சொற்றொடர்களை கண்டு மகிழ்ந்தோம். இனி Ayodhya காண்டத்தில் ராமனை எவ்வாறு போற்றுகிறார் என்று பார்ப்போம். முதல் பாடலில் கடவுளை போற்றி பாடும் வேளையில் ராமனை கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கண் தீர்த்த கழல் வேந்தன் என கூறியும் ராமபிரானை வாழ்த்திய கம்பர் ராமனை போற்றுவது பரம்பொருளை போற்றுதலுக்குச் சமம் என்று கூறும் முகமாக வானின்று இழிந்து வரம்பு இகந்த மா பூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளன் என்ப என கடவுள் வாழ்த்தை ராமனின் கழலடிகளிலே சமர்ப்பிக்கிறார். மேலும் நலங்கொள் மைந்தன், சேவகன், ராகவன், சீதை கேள்வன், நாரணன், நீளமா முகில் அனான், ஐயன், குன்றினும் உயர்ந்த தோளான், மலை குன்றம் அணையான், தென் சொல் கடந்தான், வடசொல் கலைக்கு எல்லை தேர்ந்தான், ஆண் தகை வரைபுயத்து அண்ணல், அஞ்சன மேனியன், மல்லினும் உயர் தோளாய், பொறு அரு மணி மார்பா, அமலன், பவநோயின் மருத்துவன், அழிக்கும் நாயகன் என்றெல்லாம் வினை சொல்லாகவும் உரிச்சொல்லாகவும் தன் நாயகனை புகழ்கிறார். ராமனின் புகழை தீந்தமிழில் உரைக்க வந்த கம்பர் மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான் என்று கவிநயத்தோடு வியப்பின் உச்சத்தில் வடிக்கிறார். நினையும் தேவர்க்கும் நமக்கும் ஒத்து ஒரு நெறி நின்ற அனகன் அங்கணன் ஆயிரம் பெயருடை அமலன் என சொற்கவிதை தீட்டு மகிழ்கிறார். இனி ஆரண்ய காண்டத்தின் ராமனை எவ்வாறு புகழ்ந்து விழிக்கிறார் என்று அறிவோம். சித்திர குனிச்சிலை குமரர் ஒருங்கும் உணர்வோர் உணர்வுறும் நாமர் நல்லறம் நிறுத்த நணுகி தாம் அரா அணை துறந்த தரை நின்றவர் ஏறு சேவகன் நம்பன் என்று பாடுகிறார். பனி நின்ற பெரும்பிறவி கடல் கடக்கும் புனை பற்றி நனி நின்ற சமயத்தோர் எல்லாரும் நன்று என்ன தனி நின்ற தத்துவத்தின் தனை மூர்த்தி நீ என தன் நாயகனை அனைத்து சமயங்களுக்கு அப்பால் நிற்கும் தனி மூர்த்தியாக போற்றுகிறார். தருமத்தின் தனி மூர்த்தி, திருவுரையும் மணிமார்பா, வெற்றியான், கள்ளமாய வாழ்வு எலாம் விள்ளஞானம் வீசுதாள் வள்ளல், வெம்பு விற்கை வீரன், தோய்ந்து பொருள் அனைத்தும் தோயாது நின்ற சுடர், தொடக்கு அறுத்தேர் சுற்றம், பற்றி நீந்த அரிய நெடுங்கருணைக்கு எல்லாம் நிலையமே, வேத நெறி முறையின் நேடி ஆய்ந்த உணர்வின் உணர்வே, கருங்கடலில் கண் வளர்ந்தோய் பெருங்குணத்து எம் உத்தமனே, ஞான தனி கொழுந்தே, நவைதீர்க்கும் நாயகமே என்று புகழாரம் சூட்டுகிறார். ஆழி உழவன் புதல்வன் அள்ளித் தாமரை கண்ணன் என் அருளி ஏழமை துடைத்து எழு மெய் ஞானம் கண்ணருள் செய் கண்ணன் நுதியுடை மதியின் ஒன்றும் தூக்கிலன் கொற்றவன் மைந்தன் குற்றம் வீந்த குணத்தின் எம் கோமகன் செஞ்சேவகனார் வரதா வில்லாளன் தொல்மர எல்லை நோக்கினர் யாவரும் நோக்குவான் நீளமான நிறத்தன் வள்ளியோய் மன்னவர் மன்னவன் ஆண்டான் விண்ணில் நின்றவன் விரிஞ்சனே முதலினர் யார்க்கும் கண்ணில் நின்றவன் என்று கூறி துதிக்கிறார். ஆதி பிரம்மனும் நீ, ஆதி பரமனும் நீ, ஆதி எனும் பொருளுக்கு அப்பால் உண்டாகிலும் நீ, ஜோதி நீ, ஜோதி சுடர் பிழம்பும் நீ என்று வேதம் உரை செய்தால் வெல்காரோ வேறு உள்ளார் என்று ஒரு பாடலையே புகழுக்கு உரித்தாக்கி மகிழ்கிறார். பரம்பரன் அனகன் எழுத அருமேனி என்று வர்ணித்து போற்றுகிறார். இனி கிட்கிந்தா காண்டத்தின் ராமனை எவ்வாறு கம்பர் புகழ்ந்து விழிக்கிறார் என்று அறிவோம். அமரர்க்கெல்லாம் தேவர், அவா முதல் அறுத்த சிந்தை அனகன், ஆயிரம் பெயருடை அமரர்க்கும் அமரன், செங்கம் விற்கரத்து ராமன், ஆளுடை வில்லி என்ற சொற்றொடர்களை அடுக்கி போற்றுகிறார். சுக்கிரீவன் மொழியில் வையம் நீ, வானும் நீ, மற்றும் நீ, மலரின் மேல் ஐயன் நீ, ஆழிமேல் ஆழிவால் கையன் நீ, செய்ய நீ, அணைய அத்தேவும் நீ என புகழ்கிறார். மன்னவர்க்கு அரசனே என்று ராஜாதி ராஜனாக ராமனை புகழ்ந்து மகிழ்கிறார். வில்லறம் துறந்த வீரன், வாய்மையும் மரபும் காத்து மண் உயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே, ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய், கூட்டு ஒருவரையும் வேண்டா கொற்றவ விரல் வீரன், பேரெழில் தழைத்த வீரன், மனு நீதியான், புவியுடை அண்ணல், அறந்தை வெம்பிரவி நோய்க்கும் அருமருந்து அணைய ஐயா, மூவர் நீ, முதல்வன் நீ, முற்றும் நீ, மற்றும் நீ, பாவம் நீ, தர்மம் நீ, பகையும் நீ, உறவும் நீ, தர்மமே உருவமாய் உடைய ஓவிய உருவ ஆழி ஐய பொன் குன்றன் அணைய தோளாய் திருமரு மார்வன் பேர் எழிலான் மாழ்தரும் பிறவி நோய்க்கு மருந்து தர்மம் நோக்கி மண் உயிர்க்கும் உறுதி செய்வான் பொய்யடை உள்ளத்தார்க்கு புலப்படா புலவன் தாமரை செங்கணான் என்றெல்லாம் கம்பன் புகழ்ந்த ராமனின் பெருமையை நாம் உணர முடிகிறது. அருளின் ஆழியானை இருமையும் நோக்குறும் இயல்பினார் என வாலியின் வாயிலாக கம்பர் சொல்லியது ராமனை ஜெகத் ரட்சகனாக பார்க்க முடிகிறது. செய்த பாவம் புண்ணியத்திற்கு ஒப்பவே வாழ்வு எனும் சூத்திரத்தை நடத்தும் நாயகன் என்று புகழ்கிறார்.
ராமா என்னும் நாமத்தை உலகோர் அனைவரும் நன்கு அறிய கனிரசம்போல் ஓர் பாடல். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தைத்தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். கம்பன் ராமநாமத்தின் தன்மை, வலிமை, ஏற்றம், பெருமை, அருள் திறம் அனைத்தும் உள்ளடக்கி பெருமை சேர்த்த பாடல். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்று இரண்டு எழுத்தினாள் என்று மொழிந்து முதல் பகுதியை நிறைவு செய்கிறேன். மீதமுள்ள சுந்தரகாண்டம் மற்றும் யுத்தகாண்டத்தில் ராமனை கம்பன் எவ்வாறெல்லாம் போற்றி புகழ்கிறார் என்று அடுத்த பதிவில் பார்ப்போம். மேலும் ஆழ்வார்கள் எவ்வாறெல்லாம் ராமனை போற்றி மகிழ்ந்தனர் என்றும் பக்தர்களின் பார்வையில் ராமன் என்ற தலைப்பிலும் எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அடுத்தடுத்து பதிவுகள் வரும் என்று அன்பர்களுக்கு அறியத் தருகிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ராமன் எத்தனை ராமனடி. ராமன் எத்தனை ராமனடி. ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. தேவன் ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. தேவன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், அரசாள வந்த ராஜா ராம, அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அலங்கார ரூபன் அந்த சுந்தர ராமன் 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 எத்தனை ராமனடி ராமன் எத்தனை ராமனடி. தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வெற்றி என்ற போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன் ராமன் ராமன் எத்தனை ராமனடி அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன் ராமன் எத்தனை ராமனடி. வம்சத்திற்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். வம்சத்திற்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராம் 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 ராம். ராமன் எத்தனை ராமனடி.